Angola சென்றுள்ள குடியரசுத் தலைவர் Droupadi Murmu அந்நாட்டு அதிபர் ஜோயோ லூரன்கோவை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கிடையே வேளாண்மை, மீன்வளம் உள்ளிட்ட துறைகளில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயின. அங்கோலா நாட்டிற்கு பயணம் மேற்கொண்டுள்ள குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிற்கு அந்நாட்டு முப்படைகளின் அணிவகுப்புகளுடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அந்நாட்டு அதிபர்களுடனான சந்திப்பின் போது சர்வதேச உயிரி எரிபொருள் கூட்டணியில் இணையும் அங்கோலாவின் முடிவை வரவேற்பதாக Droupadi Murmu கூறினார். அங்கோலாவின் வளர்ச்சி பயணத்தில் நம்பிக்கை மிக்க கூட்டணி நாடாக திகழ இந்தியா உறுதி பூண்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். இந்த பயணத்தின் ஒரு பகுதியாக அங்கோலா நாடாளுமன்றத்தில் Droupadi Murmu இன்று உரையாற்றுகிறார். இதைத் தொடர்ந்து அந்நாடு வாழ் இந்திய வம்சாவளியினருடன் கலந்துரையாட உள்ளார். கோவாவில் நடைபெற்ற அயன்மேன் நிகழ்ச்சியில் இளைஞர்களின் பங்களிப்பு அதிகரித்து வருவது மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இதுபோன்ற நிகழ்வுகள் ஃபிட் இந்தியா இயக்கத்திற்கு பெரும் பங்காற்றுவதாக குறிப்பிட்டுள்ளார். இளம் சகாக்களான அண்ணாமலையும் தேஜஸ்வி சூர்யாவும் அயன்மேன் ட்ரையத்லானை வெற்றிகரமாக நிறைவு செய்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் கூறியுள்ளார். இதேபோன்று மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில் 1.9 கிலோமீட்டர் தொலைவிலான கடல் நீச்சல், 90 கிலோமீட்டர் தொலைவிலான சைக்கிள் பந்தயம் மற்றும் 21 கிலோமீட்டர் தொலைவிலான மாரத்தான் ஓட்டப்பந்தயம் ஆகிய போட்டிகளில் வெற்றிகரமாக கடந்து சாதனை படைத்திருப்பதாக தெரிவித்துள்ளார். இவர்களது முயற்சி இளைஞர்களின் மத்தியில் விளையாட்டு உணர்வை மேலோங்கச் செய்திருப்பது பெருமைக்குரிய நிகழ்வாகும் என்று இணையமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் இருந்து கொண்டு செல்லப்பட்ட புத்தரின் நினைவு சின்னங்களுக்கு பூட்டான் மக்களும் அந்நாட்டு அரசும் அளித்த மரியாதைக்கு பிரதமர் narendramodi நன்றி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், புத்தரின் புனித நினைவு சின்னங்கள் அமைதி, இரக்கம் மற்றும் நல்லிணக்கத்தின் அடையாளம் என்றும் அவை காலத்தால் அழியாத செய்தியை குறிக்கின்றன என்றும் கூறியுள்ளார். கௌதம புத்தரின் போதனைகள் இந்தியாவிற்கும் பூட்டானுக்கும் இடையே ஆன்மீக பாரம்பரியத்தின் புனித இணைப்பு என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். பூட்டானுக்கு 2 நாள் பயணமாக பிரதமர் narendramodi நாளை புறப்பட்டுச் செல்கிறார். இந்த பயணத்தின் போது 1020 மெகாவாட் புனட்சாங்சு 2 நீர்மின் திட்டத்தை பூட்டான் மன்னர் ஜிக்மே கேசர் நம்கியால் வாங்சுக்குடன் பிரதமர் தொடங்கி வைக்கிறார். இந்த நீர்மின் திட்டத்தையும் இந்தியாவும் பூட்டானும் கூட்டாக உருவாக்கியுள்ளன. பூட்டானின் 4வது மன்னர் ஜிக்மே சிங்கியே வாங்சுக்கின் 70வது பிறந்தநாள் கொண்டாட்டத்திலும் பிரதமர் பங்கேற்கிறார். இதனைத் தொடர்ந்து பூட்டான் பிரதமர் ஷெரின் டாக்கேயை சந்தித்து பிரதமர் narendramodi பேச்சு நடத்துவார். திம்புவில் உலக அமைதி பிரார்த்தனையில் பங்கேற்கும் மோடி அங்கு வழிபாடு செய்கிறார். இரு நாடுகளுக்கு இடையே உள்ள இருதரப்பு கூட்டாண்மையை மேலும் வலுப்படுத்தும் வாய்ப்புகளை பிரதமரின் இந்த பயணம் அளிக்கும் என்று வெளியுறவு அமைச்சகம் நம்பிக்கை தெரிவித்துள்ளது.
பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நாளை நடைபெறவுள்ளது. 243 தொகுதிகளை கொண்ட பீகார் சட்டப்பேரவை 2 கட்ட தேர்தல்களாக நடைபெறுகிறது. 8 மாவட்டங்களைச் சேர்ந்த 121 தொகுதிகளுக்கு கடந்த 6ஆம் தேதி முதற்கட்ட வாக்குப்பதிவு அமைதியாக நடந்து முடிந்தது. இதையடுத்து எஞ்சிய 20 மாவட்டங்களில் உள்ள 122 தொகுதிகளுக்கு நாளை இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதையொட்டி வாக்குச்சாவடிகளுக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கொண்டு செல்லப்படும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. 136 பெண்கள் உட்பட 302 வேட்பாளர்கள் களம் காணும் இந்த தேர்தலில் 3,70,00,000 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காக 7 தொகுதிகளில் மாலை 5 மணிக்கு வாக்குப்பதிவு நிறைவடையும். இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள 122 தொகுதிகளில் அரசியல் கட்சி தலைவர்களின் அனல் பறக்கும் பிரச்சாரம் நேற்று மாலையுடன் நிறைவடைந்தது. பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை வரும் 14ஆம் தேதி நடைபெறவுள்ளது. சவுதி அரேபியா சென்றுள்ள சிறுபான்மையின நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அந்நாட்டு அமைச்சர் தௌபிக் பின் பாசியான் அல் ரபியாவை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது 2026ஆம் ஆண்டுக்கான இரு நாடுகளுக்கு இடையேயான ஹஜ் புனித பயண ஒப்பந்தம் கையெழுத்தானது. இம்முறை ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள இந்தியாவிற்கு ஒதுக்கீடு 1,75,025 வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஹஜ் புனித பயணத்திற்காக மேற்கொள்ளப்பட்டு வரும் ஏற்பாடுகள் குறித்தும் கிரண் ரிஜிஜு கேட்டறிந்தார். இந்த புனித பயணத்திற்கான அம்சங்களை மேலும் எளிமைப்படுத்துவதற்கான யுக்திகள் குறித்து இருவரும் ஆலோசித்தனர்.